அனைத்தும் தந்தையின் விருப்பப்படியே நடக்குதுன்னு சாமி சொல்கிறாரு. இப்படி இருக்கும்போது பிரார்த்தனை என்பது தேவையா?
சாப்பாடு நல்லா ருசியாக இருக்கணும்னா உப்பு தேவை தானே, கொஞ்சம் உரப்பு தேவை தானே, கொஞ்சம் இனிப்பு தேவை தானே, சில சுவைகள்லாம் வேணும் இல்லை. ஸோ வாழ்க்கை வாழ்கிறதுக்கு அந்த பிரார்த்தனை நீங்கள் பண்ணி பாருங்க, அதோடைய சுகம் தெரியும். வீட்டில் இருக்கும்போது, குழந்தையா இருக்கும்போது அம்மா எனக்கு பசிக்குதுன்னு கேட்கல, அது பிரார்த்தனை இல்லையா? அதே போல் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் சுவாமி மாதிரி உள்ள ஞானிகள்கிட்ட போயிட்டு, சாமி எனக்கு இது கூட, எத்தனை பேர்கிட்ட கே எத்தனை பேர் வந்து கேட்டிருக்காங்க இந்த மாதிரி இந்த மாதிரி பிரார்த்தனையோட. எவ்வளோ பிரார்த்தனைகள். எனக்கு ஆண் வாரிசு வேணும், கொடுத்தாரே. எனக்கு குழந்தையே இல்லை, குழந்தை வர வேணும், கொடுத்தாரே. என் மகளுக்கு திருமணம் ஆகலை, திருமணம் வர வேணும், கொடுத்தாரே. இத்தனை பிரார்த்தனைகளும் அவருக்கு எல்லாம் தெரியும் தான். இருந்தாலும் அம்மாவுக்கு எல்லாம் தெரியும், பிள்ளைக்கு எப்போ பசிக்கும், எப்போ வந்து என்ன செய்யணுங்கிறது அம்மாவுக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் குழந்தை வந்து அம்மா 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 எனக்கு யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு கேட்கும்போது அந்த குழந்தைக்கும் ஒரு ஆனந்தம், அந்த கொடுக்குற அம்மாவுக்கும் ஒரு ஆனந்தம் இல்லையா? ஸோ பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லாட்டா வாழ்க்கை உப்பு சப்பு இல்லாமல் வெறும் வரட்டு தத்துவமாக போயிடும். வெறும் தத்துவம் யாருக்கு வேணும்? தத்துவத்தை வந்து நம்ம மேடையில் உட்காந்து பேசலாம், விவாதிக்கலாம், அனலைஸ் பண்ணலாம். வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் உணர்வுகளோடு பிரார்த்தனை பண்ணி வாழ்கிறது ரொம்ப சுலபம், ரொம்ப இனிமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். கேட்குறதுல என்றைக்குமே ஒரு சுகம் இருக்குது. அதனால தான் சுவாமி தன்னையே பிச்சைக்காரன் சொல்லி எல்லாத்தையும் கேட்டார். அவருடைய பேச்சிலேயே இந்த பிச்சைக்காரன் நிறையா கேட்குறான், அதை கொடுன்னு கேட்குறான், இதை கொடுன்னு கேட்குறான், அப்படியே வந்து உங்ககிட்ட நாம பிச்சையும் கேட்குறான்னு தானே சொன்னார். அவரே பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம ஏன் பிரார்த்தனை பண்ணக்கூடாது? பண்ணுவோமே. அன்பின் வெளிப்பாடு தான் பிரார்த்தனை. பிரார்த்தனை ஒவ்வொருத்தரும் பண்ணியே ஆகணும்.